one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் ஆல்ரெடி திருமண பொருத்தத்தை பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கீங்க. அப்போவே நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். இப்போ நான் கேட்குறேன் சார். ஒரு 4 நட்சத்திரத்துக்கு வந்துட்டு திருமண பொருத்தம் பார்க்காமே கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதான் அது பொண்ணையும் பையனையும் பெற்றவங்களுக்கு தான் அந்த வலி என்ன அப்படின்னு தெரியும். 10 பொருத்தம் பார்த்து, என்னென்னலாம் பார்த்து, சொத்து சுகத்தை பார்த்து, ஸ்டேட்டஸை பார்த்து, 2-3 தலைமுறையை பார்த்து, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிற கல்யாணமே நிலைக்க மாட்டேங்குது. அப்புறம் இதில் வந்து பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சில பேர் விஷயங்கள் சொல்கிறாங்க. பாரம்பரியமான ஜோதிட நூல்களில் வந்து சில கருத்துக்கள் சொல்லியிருக்கு. அதாவது இதோட மறைமுகமாக வேறு விஷயங்கள் இருக்கும், நமக்கு தெரியல. அதாவது எப்படின்னா, இந்த ஜாதக இந்த நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேணாம் அப்படின்னா எப்படி பொருத்தம் பார்க்காம திருமணம் பண்ணி வைக்க முடியும்? அது வந்து ஒரு தவறு இல்லையா? அதாவது ஜாதகமே நம்ம ஏற்கனவே பேசும்போது சொன்ன ஜாதகமே பார்க்காம யார் இருக்காங்களோ அவங்க ஜாதகம் தான் நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கணுன்னு முடிவெடுத்து வந்துட்டால் கண்டிப்பாக பார்க்கணும். இதில் வந்து 4 நட்சத்திரம் சொல்கிறாங்க. 4 நட்சத்திரங்களும் இந்த 27 நட்சத்திரங்களில் இந்த 4 நட்சத்திரங்கள் ரொம்ப சிறந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து மிருகசீரிடம். மிருகசீரிடம்ங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தோட 2 பாதம் ரிஷபராசிலையும் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் மிதுன ராசியில் இருக்கும். இது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். இது ஒரு நட்சத்திரம் சிறந்த நட்சத்திரங்களில். அடுத்தது மகம் நட்சத்திரம். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த மக நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில் இருக்குது. 4 பாதமும் அங்கே தான் இருக்குது. இது வந்து கேதுவோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரமும் ஒரு சிறந்த நட்சத்திரமாக கருதப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுவோட நட்சத்திரம். இது வந்து துலாம் ராசியில் இருக்குது. துலாம் ராசிக்காக ஒரு மிகப்பெரிய அடையாளம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்தால் கூட வந்து இது ஒரு சிறந்த நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தது வந்து அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கும். விருச்சிக ராசியோட 4 பாதங்களும் அடக்கி இருக்கக்கூடிய இதில் இருக்கும். அதே மாதிரி கேட்ட நட்சத்திரமும் 4 பாதமும் அடங்கியிருக்கும். அந்த அனுஷ நட்சத்திரம் வந்து அது ஒரு முக்கியமான நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரங்களில் மிகச்சிறந்த நட்சத்திரங்கள்னு இந்த 4 நட்சத்திரத்தை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து, இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த காலத்துலேருந்து சொல்லக்கூடிய தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இந்த மாதிரி 10 பொருத்தங்களும் பார்க்க வேணாம், அப்படி பார்க்காமலே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கூடாதுங்கிறது, அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த 10 பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணும்போதே வந்து சிக்கல் வந்துடுது. இதில் திருமணமே பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணால் வந்து எப்படி சாத்தியம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகத்தில் அவங்களுடைய வாழ்க்கை துணை யார் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு.
ஏழாம் இடம் வாழ்க்கை துணை அப்படிங்கன்னு பார்க்குறோம். அந்த ஏழாம் இடத்தோடய முடிச்சிட முடியாது. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் இருக்குது. எட்டாம் இடம் வந்து கணவன் மனைவியும் சேரக்கூடிய இடம். 12ஆம் இடம்ங்கிறது வந்து படுக்கை அறை. இப்படி எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லும்போது இந்த 10 பொருத்தத்தை தவிர நம்ம ஒரு 4 விஷயத்தை சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் துணையாகவும் 2 விஷயத்தை சொல்லியிருக்கோம். எப்படின்னா 10 பொருத்தங்களை மட்டுமே பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஆயுள் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது அவங்க 2 பேருக்கும் குழந்தை செல்வம் இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது விவாகரத்து நடந்து பிரிஞ்சு போவாங்களா அப்படிங்கிற திசை இருக்குதா, இருந்தால் அப்படி இருந்தால் என்ன செய்யலாங்கிறத பார்க்கணும். நாலாவது குடும்பம் நடத்துகிற அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வருவாய் பாதிக்கப்பட்டாலும் இன்னொருத்தவங்க பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்க பார்க்கணும். இது அறிவியல் ரீதியான திருமண பொருத்தம்னு வச்சுக்கோங்க. இதை தவிர இன்னொரு விஷயத்த சொன்னோம். ராகு கேது பிடிக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சில மனநிலையை உருவாக்கும். இப்போது ராகு கேதுக்கு பிடிக்க வெளியில் இவங்களுக்கு சந்திரன் இருக்குது, அவங்களுக்கு சந்திரன் இருக்குன்னா ரைட்டு, கிட்டத்தட்ட 2 பேருக்கும் திங்கிங் ஒரே மாதிரி இருக்கும். சந்திரன் சனி இருக்குது, அங்கேயும் சந்திரன் சனி இருந்தால் அது ஒரு திங்கிங் இருக்கும். குரு சந்திரன் வந்து அவங்களுக்கும் குரு சந்திரன் தான். இப்போ இந்த இருக்கிற கிரகங்களை வச்சு அதை முடிவு பண்ணுறது இது வந்து அடிஷ்னல் பார்ட்டு. உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கோ மாப்பிள்ளையோட ஜாதகத்தில் சனி அந்த ராசியில் இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா ஒத்து வர மாட்டுது. இல்லை அவருக்கு சனி எங்கே இருக்கோ அந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடாது. இப்படிலாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ இந்த நட்சத்திரங்களை மட்டும் ஏன் இந்த 4 நட்சத்திரங்களுக்கு இல்லை, இது ஏதாவது இந்த மாதிரி ஏற்கனவே ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போது ஒரே ஒரு நட்சத்திரத்தை மட்டும் நான் உதாரணமாக சொல்கிறோம். இப்போ மிருகசீரிட நட்சத்திரம் எடுத்துக்கலாம். மிருகசீரிட நட்சத்திரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ரிஷபராசியை பேசும்போது பேசியிருக்கோம், மிதுன ராசி பேசும்போதோ பார்த்துருக்கோம். இப்போது இருக்கிற நட்சத்திரங்கள்லேயே செவ்வாயோட நட்சத்திரங்களுக்கு வந்து எப்போதுமே வீரியம் அதிகம், கட்டுப்படாது இந்த நட்சத்திரம். இது வந்து எப்படின்னா ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இரும்பை வந்து பதத்தோடு வளைக்கணும் அப்படிம்பாங்க. அந்த பழுக்க காய்ச்சி அடித்து ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரணும். இதை நீங்கள் மற்றபடி இதை பக்குவத்தோடு வளைக்கலைன்னா நம்மளை வேட்டு விட்டுரும். அப்போ அது மைண்டில் வந்து ஆல்ரெடி ஒரு ரெக்கார்டட் பதிவு இருக்கும். இப்போ உடும்பை தான் அதுக்கு மிருகசீரிட நட்சத்திரத்தை வந்து உடும்பு பிடி பிடிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரம் வந்து உடும்பு மாதிரி, உடும்பு எப்படி இறங்கி இந்த பக்கம் ஒரு நீர்நிலை இறங்குச்சுன்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அடுத்தது அடுத்த கரை முட்டும்போது தான் மேலே ஏறும். இது ஒன்றாச்சா பிடிச்சதுன்னா அந்த புடியை விடவே விடாது. அந்த பழைய காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மலை மேலே ஏறுறவங்க என்ன பண்ணுவாங்க, அரண்மனை கோட்டையில் நுழையிறவங்க என்ன பண்ணுவாங்க, கயிறோட நுனியில் வந்து உடும்பை கட்டி மேலே தூக்கி போட்டுருவாங்க. இது போய் மேலே போய் என்ன கவுதோ அப்படியே பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அந்த கயிறை பிடிச்சிட்டு இவங்க மேலே ஏறுவாங்க, மலை ஏறுறவர்கள் கூட. அப்போ அந்த பிடிச்சதுன்னா விடாதுல்ல, அது உடம்பு ரெண்டாக இருந்தால் கூட விடாது. இது மாதிரி மிருகசீரிட நட்சத்திரத்தோட கேரக்டர். இது ஒரு பாயிண்ட்டை பிடிச்சதுன்னா அதெல்லாம் கிடையாது, இதுக்கு முதல்ல பதில் சொல்லு. இல்லைப்பா இதெல்லாம் குடும்பத்தில் நடந்தது சகஜம்தான், அதை நம்ம அந்த வேலையெல்லாம் வேணாம், இதுக்கு முதல்ல பதில் சொல்லு, இதை முடிச்சுட்டு தான் நீ அங்கே போகணுன்னு பிடிச்ச பிடியில் என்னோட மிருகசீரிடம் பிடிவாதம் அதிகமாக நிறைந்தது. அதாவது அதே மாதிரி சொல்லுவாங்க, அந்த ஏற்றுக்கொண்ட கொள்கைன்னு இருக்குல்ல, அவங்க மைண்டில் ஒரு கொள்கையை ஃப்ரேம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதில் உறுதியாக நிற்பாங்க. இந்த இங்கே தலையை காட்டுறது அங்கே வாலை காட்டுறது இருக்குல்ல, இது வந்து மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சுத்தமாக ஆகாது. அதே போல் அடுத்தவங்களை பற்றி இங்கே குறை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் பேசுனா செவில் பேத்துருவோன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க அதை எதுக்கு இங்கே கொண்டு வந்து பேசுகிற, எனக்கு அது தேவையில்லை போ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நாளைக்கு என் கதையும் இந்த மாதிரி தானே போய் இன்னொருத்தன்ட்ட பேசுவேன், கிளம்பு கிளம்புன்னு அனுப்பு. இதெல்லாம் மிருகசீரிடத்தோட கேரக்டர்ஸ். இப்போது இதுக்கு ஏற்ற மாதிரி யார் இருப்பாங்க, அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. நிறைய மிருகசீரிடத்துக்கு வந்து முக்கியமான ஒரு உதாரணம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணப்ப நாயனாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரை வந்து எழுதும்போது மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு எழுதுகிறாங்க. கண்ணப்ப நாயனார் எப்பேற்பட்ட கேரக்டர் உள்ளவர்னு சொல்லுங்கள்.
சிவனுக்கு வந்துட்டு தன்னுடைய கண்ணையே
புரியுதுல? அது இப்படி இவ்வளோ நாயன்மார்கள் இருந்தால் கூட சிவனுடைய கண்ணில் ரத்தம் வர்றதை பார்த்துட்டு தன்னோட கண்ணை பிடுங்கி அதில் வைக்கிறார்ல, இதுதான் மிருகசீரிடம். அதாவது நினைச்சதுன்னா தனக்கு வரக்கூடிய பாதிப்புகளை கூட யோசிக்காமல் அப்படி செய்யக்கூடிய அந்த கேரக்டர் உள்ளது மிருகசீரிட நட்சத்திரம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தோட குணமே, பெண்ணாக இருந்தால் அழகான ராட்சசி, ஆண்களாக இருந்தால் அழகான ராட்சசன், அவ்வளோதான். அந்த அன்பை வந்து யார் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்களோ அது கரெக்டாக நிற்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அது ரொம்ப முரட்டு சுபாவம் தான். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறங்கிற கேரக்டர் வந்து கூட இருக்கிற துணையை பொறுத்தது. பெண்ணாக இருந்தால் ஆணை பொறுத்தது, ஆணாக இருந்தால் பெண்ணை பொறுத்தது. அதுக்கிட்ட போய் நீங்கள் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து டெஸ்ட்ராய் பண்ணிவிடும், அடிச்சிடும். அது அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ரெக்வஸ்ட் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் உண்டு. அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி அந்த சிங்கத்தை போய் கூண்டில் அடைக்கணும்னு நினச்சா என்ன ஆகும், நமக்கு தான் ஆபத்து. இது தெரியாது. அப்போது அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான துணையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்போ இதுதான் வந்து இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதே மாதிரியே இன்னொரு மிருகசீரிடத்தை பிடிச்சி வச்சிங்கன்னா வேலைக்கு ஆகுமா? ரெண்டும் சேம் கேரக்டராக தானே இருக்கும், ஒரே உரையில் ஒரு கத்தியாக இருக்கும். இப்போது நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்கிறோம், மற்ற அமைப்புகள்லாம் நிறைய இருக்குது. செவ்வாயுடைய நட்சத்திரங்கள்னாலே வீரியம் அதிகமானது. செவ்வாய் இப்போ ஜென்ரலாகவே ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு நட்சத்திரத்தை சொல்லுவாங்க, ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்புறம், கேட்டை, தீதுரு, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம், ஈராறில். இந்த 12 நட்சத்திரங்களில் பாயில படுத்தான்னு தேற மாட்டான், வழிநடைப்பட்டால் மீள மாட்டான், பெருந்தனம் கொண்டவன் தார மாட்டான், பாம்பின் வாய் தேரை தானேன்னு முடிப்பாங்க. இது எல்லா பஞ்சாங்கத்துலேயும் இந்த பாட்டு போட்டிருக்கோம். அப்போ ஆதிரைனா திருவாதிரை, பரணின்னா தெரியும், கார்த்திகையும் தெரியும், முப்பூரம்னா பூரம், பூராடம், பூரட்டாதி, முப்பூரம்னு சொல்லிடுவான். கேட்டை, தீதுரு, விசாகம், அப்போ விசாகம், சுவாதி, சித்திரை, மகம், இந்த மாதிரி ஒரு 12 நட்சத்திரத்தை சொல்லி இந்த நட்சத்திரத்தில் பயணத்தை மேற்கொண்டா திரும்பி வரமாட்டீங்க. வழிநடைப்பட்டார் மீளார், பெருந்தனம் கொண்டார் தாரார். எவ்வளோ பெரிய வள்ளலாக இருந்தால் கூட அவனை போய் கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்க மாட்டான் இந்த நட்சத்திர நாட்கள்லங்கிறான். அடுத்தது பெருந்தனம் கொண்டார் தாரார், வழிநடைப்பட்டார் மீளார், பாயில் படுத்தார் தேரார். இந்த நட்சத்திர நாட்களில் நோய் வந்து ஒருத்தன் படுத்தான்னா அவன் தேறி வர்றதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறான். அடுத்தது பாம்பின் வாய் தேரை தானே. இதோட முடிக்கிற புள்ள, பாம்பு கிட்ட போய் ஒரு தவக்கலை தேரை மாட்டிக்கிச்சுன்னா பாம்பு வாயில் அதுலேருந்து மீண்டு வர முடியுமா? இப்படி ஒரு பக்கம் சொல்கிறவன் தான் இதை சொல்லிட்டு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நட்சத்திரங்களில் பிறந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் திருமணம் நடக்கும்போது திருமண பொருத்தம் பார்க்க வேணாம் அப்படின்னு ஒரு சொல்கிறான். மேலோட்டமாக தான் இதை எடுத்துக்கணுமே தவிர சில விஷயங்கள் அப்படியே எடுத்துக்க முடியாது. இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன் இல்லையா, இது மாதிரி வந்து அடுத்தது வாங்க. அடுத்தது என்ன நட்சத்திரம்? மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளுவார்கள். நட்சத்திரங்களை பற்றி நம்ம திரும்ப நிறைய விரிவாக பார்க்குறோம். ஏற்கனவே நட்சத்திரங்களை பற்றி சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லியிருக்கோம். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதே ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். நிறைய இடங்களில் பார்க்கலாம் நீங்கள். கல்யாணம் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. இது ஏன்னா நம்ம சொல்லவே முடியல அதுக்கான காரணங்கள், அது என்ன ரீசன் அப்படின்லாம் தெரியாது. இது வந்து சிம்ம ராசியில் இருக்கிற நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம். ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு நிறைய பேருக்கு வந்து சீக்கிரம் திருமணம் ஆக மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. அது சில நிறைய இருக்குது. அதாவது நம்ம வெறும் நட்சத்திரத்தை மட்டும் பார்த்தோம்னா சில காரணங்களை சொல்லலாம். அதை தாண்டி லக்கணம், ஜாதகத்துக்கு பல்வேறு அமைப்புகள் இருக்குல்ல. மகம் அப்படிங்கிறது எவ்வளோன்னு தெரியும் நமக்கு. பெரிய உதாரணம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, அவங்க எப்படி எல்லாரையுமே தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அந்த பவர் சிங்கம் மாதிரி இருந்தாங்க இல்லையா, அவங்க மக நட்சத்திரம் தான். அவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகலை. நிறைய பேர் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்தது வாங்க சுவாதி. சுவாதிங்கிறது ஒரு அருமையான நட்சத்திரம் இல்லையா, சிப்பிக்குள்ளே இருக்கக்கூடிய முத்து மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது அறிவு நிரம்பி வழியக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுவாதி நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு. அந்த நட்சத்திரத்துக்கு மேக்சிமம் திருமணங்கள் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கிறது இல்லை. அதே மாதிரி அனுஷம். அனுஷம்ங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பனை மரம் நீண்ட காலம் நிலைத்து நின்று பணம் தரக்கூடிய ஒரு அனுஷம். அனுஷம் ரொம்ப அருமையான நட்சத்திரம். காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியார் பிறந்த நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தை இன்னை வரைக்கும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பாங்க அவருடைய பக்தர்கள். அப்போ இது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா இது எல்லா நட்சத்திரமே வந்து மற்ற நட்சத்திரங்களை விட சிறப்பான நட்சத்திரங்கள். இதில் பிறந்தவங்களோட கேரக்டர்ஸ் நிறைய சொல்லலாம். இப்போ கலைஞர் மிருகசீரிட நட்சத்திரம், கண்ணப்ப நாயனாரையும் மிருகசீரிட நட்சத்திரம் சொல்கிறோம். இப்போ கலைஞர் வந்து ஒரு கட்சியிலுக்கு தலைவரான பிறகு, அண்ணா தலைவரான ஒரு இயக்கத்தில் கலைஞர் தலைவரான பிறகு 50 வருஷம் அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த ஒரு இயக்கம் இருக்குது இல்லையா? ஸோ அப்போ அது பவர்ஃபுல்லான நட்சத்திரம் தானே. அப்போ அங்கே அவர் எடுக்கிறோம். அடுத்தது அப்படியே அவங்க மகம்.
இப்போ எம்ஜிஆர் இருக்கிறப்ப கூட ஈட்ட முடியாத ஒரு வெற்றியை வந்து ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் அது அந்த வெற்றியை ஈட்டுனாங்க. தொடர்ச்சியாக 2 தடவை எம்ஜிஆர் 3 தடவை முதலமைச்சர், இவங்களும் தொடர்ச்சியாக 2 தடவை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. கட்சிங்கிறது அந்த இராணுவ கட்டுப்பாடு, அந்த அம்மாவோட பார்வை, இந்த கண்ணுக்கு கட்டுப்பட்டவங்களாக இருந்தாங்க. நமக்கு தெரிஞ்ச உதாரணங்கள் சொல்கிறோம், நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அப்போ அவங்க மக நட்சத்திரம். சுவாதியில் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு வந்து யாரை ஒப்பிட்டு சொல்கிறது அப்படின்னு தெரியலை. அனுஷத்துக்கு நம்ம வந்து காஞ்சி பெரியவரை நம்ம உதாரணமாக சொல்லலாம். இப்போது இந்த எல்லா நட்சத்திரமே ஒரு வகையில் சிறப்பான நட்சத்திரங்கள். திருமணம் அப்படின்னு வரும்பொழுது வெறும் நட்சத்திரத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது. நம்ம இந்த மற்ற இதெல்லாத்தையுமே பார்க்கணும். லக்னத்துலேருந்து பார்த்து அதுக்கு 7ஆம் இடத்தை பார்த்து 12ஆம் இடம், 8ஆம் இடம், எல்லா இடத்துங்களையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அப்போ வெறும் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பார்த்துட்டு அதுதான் இந்த சொன்னேன், ஒரு பக்கம் வந்து இந்த நட்சத்திரங்கள் சிறந்த நட்சத்திரங்கள். திருமணம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன 4 விஷயங்களையும் சேர்த்து பார்த்துட்டு தான் பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய மிருகசீரிட நட்சத்திரத்தை எடுத்து பாருங்களேன், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சரியான வாழ்க்கை துணை அமையிறது கஷ்டமாக இருக்கும். அதாவது இந்த இடத்துல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வேறு, மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்கிறவங்கள, ஒருத்தவங்களோட தாட்டோட இன்னொரு தாட்டு ஒத்து போகிறது இருக்குல்ல, இதுதான் சிறந்த வாழ்க்கை துணை. வசதி, வாய்ப்பு, செல்வம், புகழ், செல்வாக்கு இதையெல்லாம் கடந்து அந்த மன நிறைவுன்னு 2 பேருக்குள்ள அந்த அந்யோன்யமான உறவு இருக்கு இல்லையா, இது வந்து நீங்கள் எல்லா நட்சத்திரக்காரர்களுமே இந்த பாதிப்பை சொல்லுவாங்க. நிறைய கணவன் மனைவியை கேளுங்களேன், அவங்க சொல்லுவாங்க, என்னம்மா நீங்கள் கணவரோட மனைவியோட சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்ட போதும், என் தலையெழுத்து போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம், என்ன பண்ணுறது மாட்டிக்கிட்டேன் அப்படிம்பாங்க. இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க வீட்டுக்காரர் கேட்டிங்கன்னா, இல்லை சார் எங்கள் தலைமுறையில் செஞ்ச ஒட்டுமொத்த பாவமும் என் பொண்டாட்டி வடிவத்தில் வந்துருச்சார்னு அவர் சொல்லுவார். இது எல்லா நட்சத்திரங்களுக்கும் பொருந்தும். இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க ஜொலிப்பாங்க, தனித்தன்மையோடு தெரிவாங்க. அதனால் இந்த 4 நட்சத்திரையும் சிறந்த நட்சத்திரங்களாக எடுக்கிறாங்க. அந்த கேடர் எடுக்கிறோம்ல, எல்லாமே வீரர்கள் தான். அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு வராங்கல்ல, கொஞ்சம் கிரேடு கூட கொடுக்குறாங்க. இதை ஒரு காரணமாக வச்சுட்டு திருமணம் பார்க்காம, திருமண பொருத்தம் பார்க்காம, ஜாதக பொருத்தம் பார்க்காம யாரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஏன்னா மற்ற பாதிப்புகள்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இதே நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு திருமணத்தை பற்றி. இன்றைக்கி வந்து நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா திருமணம் ஆக மாட்டேங்குது. நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை. எல்லா மேட்ரிமோனியல்லையும் பார்த்திங்கன்னா 30 வயசு, 35 வயசு, கிட்டத்தட்ட 40 வயசு நெருங்க ஆண் பெண் 2 பேரும் இருக்காங்க. இது ஒரே மேட்ரிமோனிலாம் இருக்குல்ல, எல்லா கம்யூனிட்டிகளுக்கான மேட்ரிமோனியல்லையும் நான் பார்க்குறேன், எல்லாத்துலேயுமே அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள், ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னு தோண்டி பார்க்கும்போது பல விஷயங்கள் இருக்குது. சரி, இங்கெல்லாம் பொருத்தம் பார்க்காம கட்டிப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்களா?
முடியாது இல்லையா? அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பெருசாக எடுத்துக்க வேணாம். நீங்கள் வந்து திருமணம் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்களோ இல்லை சொந்த பந்தத்துக்குள்ள அக்கா பொண்ணு அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ அப்போல்லாம் நம்ம பொருத்தமே பார்க்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு பொருத்தம் பார்த்தீங்கன்னா அப்புறம் சொந்தத்தில் தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு பார்க்க மாட்டாங்க. அடுத்தது திருமண பொருத்தம் லவ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம பொருத்தம் பார்க்கக்கூடாது. அது வந்து தவறு. பார்த்துட்டு இது சரியில்லைன்னா பிரியக்கூடாது இல்லையா? அப்படி நம்ம அதையும் பார்க்க போகிறதில்ல. மேரேஜ் தான் பார்த்து பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நாம் சொன்ன 4 முக்கியமான அம்சங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு அப்படியெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நானும் இந்த 4 நட்சத்திரங்களில் ஒரு ஆள் நான். இப்போ நமக்கு கேமரா எடுத்துகிட்டு இருக்காரு, அவரும் 4 நட்சத்திரத்தில் ஒருத்தர் ஒரு ஆள். அதனால் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதனால் திருமணம்னு வரும்போது பொருத்தம் பார்க்க வந்துட்டிங்கன்னா தெளிவாக பார்த்துருங்க. பார்க்காம லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலோ சொந்த பந்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்றுன்னு யாருக்கு எங்கே எழுதி வச்சுருக்கோ அதுதான் அங்கே தான் நடக்கும். தள்ளி போனாலும் சரி, உடனே நடந்தாலும் சரி, அதனால் வந்து மகிழ்ச்சி அனுபவித்தாலும் சரி, துன்பத்தை அனுபவித்தாலும் சரி, அவரவர்கள் ஜாதகத்தை வச்சு தான் அதை முடிவு பண்ண முடியும். அவரவர்கள் விதிப்படி நடக்கும். அதனால் இந்த வெறும் 4 நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், பொருத்தம் பார்க்க வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு தயவு செய்து வந்துடாதீங்க. அது உங்களை வாழ்க்கையை பாதிக்குங்கிறத நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன்.
சாதாரணமாகவே நூல்களை படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அப்படியே எடுத்துக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னதுலேருந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நீங்கள் கொடுத்த தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.